நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
புதுச்சேரி உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கச் சென்றபோது அமைச்சர் ஜான்குமாருடன் சென்ற உதவியாளரின் பாக்கெட்டிலிருந்து பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அமெரிக்க டாலர் நோட்டுகளை மர்ம ஆசாமிகள் திருடிச் சென்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜான்குமார் உள்ளிட்ட 5 பேர் ஞாயிற்றுக்கிழமை அமெரிக்காவிலிருந்து திரும்பிய நிலையில் இன்று பிறந்தநாள் விழாவுக்கு சென்றதாகவும் கூட்ட நெரிசலை பயன்படுத்தி மர்ம ஆசாமிகள் இந்த கைவரிசையை காட்டியதாகவும் கூறப்படுகின்றது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.